தூத்துக்குடியில் உலகத்தரம் வாய்ந்த இருதய சிகிச்சை அளிக்கும் அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் மற்றும் உழவர் சந்தை அருகே புதிதாக அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் cath lab, I C U, I M C I, echo, T M T, E C G உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்றது. மருத்துவமனையை பெருங்குளம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச சத்தியஞான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள், தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து குத்து விளக்கு ஏற்றினர். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் அருணா கார்டியாக் கேர் மருத்துவர்கள் டாக்டர் அருணாச்சலம், டாக்டர் சொர்ணலதா ஆகியோர் வரவேற்றனர்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அக்கறை தம்பி.
பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நம பார்வதி பதையே ஹரஹர சிதம்பரம். நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
தொடர்ந்து சிறப்பு சிகிச்சை பிரிவை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி திறந்து வைத்தார். தொடர்ந்து கத்தோலிக்க மறை மாவட்ட ஆயர் ஸ்டீஃபன் ஜெபம் செய்து ஆசி வழங்கினார். கேத்திலேயே டாக்டர் மாரிமுத்து அவர்களும் ஐஎம்சிஐ பிரிவை வஉசி கல்விக் கழக செயலாளர் ஏபிசிபி சொக்கலிங்கம் ஆய்வகத்தை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அஇஅதிமுக மாநில நிர்வாகி சரவண பெருமாள், தொழிலதிபர் டி ஏ தெய்வநாயகம், தமிழ்நாடு சைவ வேளாளர் பேரவை மாநில தலைவர் ஏ ஆர் லட்சுமணன், வஉசி நற்பணி மன்றத்தைச் சார்ந்தவர்கள், பல்வேறு மருத்துவமனை சார்ந்த ஏராளமான மருத்துவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவமனையில் angiogram, angioplasty, pacemaker, valvuloplasty, laser angioplasty, குழந்தைகளுக்கான இருதய சிகிச்சை, நுண்துளை பைபாஸ் அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் இருபத்தி நாலு மணி நேரமும் அளிக்கப்படும் என மருத்துவமனை இயக்குநர்கள் தெரிவித்தனர்.
உழவர் சந்தை எங்கே இருக்குது? உழவர் சந்தை கிட்ட என்ன? ஆ, அப்புறம் நீ எங்கே கலைஞரங்கத்துக்கு எங்கே போன? பழக்கமாக வண்டி அந்த அங்கே போயிருதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.